அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மூன்றாம் இடைப்பருவ தேர்வு அறிவியல் ஏழாவது விடை குறிப்பை பார்ப்போம். ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். கண்ணாடி. ஒளியானது நேர்கோட்டில் செல்லும். டேஷ் ஒளி ஊடுருவும் பொருள் நீர். ஒளியானது டேஷ் எதிரொலிப்பு நடை எதிரொலிக்கும் பரப்பை அணுகும்போது 27. ஹான் லிப்பர் ஷோ. அடுத்து GSAT-19. அடுத்து சுருள் விண்மீன் திரள் கார்த்திகை. தென் கோடிட்ட இடம். சூரிய ஒளியிலிருந்து ஏழு வண்ணங்களால் கலவையாகும். ஒழுங்கற்ற எதிரொலிப்பு. வளர்பிறை என்பது வளர்தல். பிரபஞ்சத்தின் பெருவெடிப்பு ஆரியப்பட்டா. சரியா தவறா? சரி சரி தவறு தவறு சரி. சூரியன் மேட்ச் முதன்மை ஒளி மூலம். நிலா ஒளிரா பொருள். Chandrayaan 2 GSLV Mark 3 MI. Mangalyaan PSLV XLC 25. சமதள ஆடி பெரிஸ்கோப். தென் ஒப்புமை தருக. பழைய விண்மீன்கள் நீள்வட்ட விண்மீன் திரள், புது விண்மீன்கள் சுருள் விண்மீன் திரள். அடுத்து ஆல்ஃபா சென்டாரி. Thank you.